மந்திரவாதிக்கிறாரு, அவருக்கு நான் போன் பண்றேன்.
மந்திரவாதி எதுக்கு?
என் பையன் சூனி வைக்க போறான்.
மந்திரவாதி மாணிக்கம், நான் தான் பேசுறேன். நான் சொல்லி வச்சிருந்தேன்ல, ஸ்ட்ரைட்டா வீட்டாண்ட வாங்க.
மகனே, வச்ச கை கால் ஊந்தணும், பேச்சே வரக்கூடாது.
அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
கந்தசாமி கதை குளோஸ்.
சரி மண்டசாமி, நான் போயிட்டு வரேன்.
ஏய், இங்க நடந்தது துளி அளவு கூட வெளியே வரக்கூடாது.
அதெல்லாம் வராது, நான் ஊருக்கு போறேன்.
டேய், குழம்பு கேட்டது தண்ணி கேட்டது தப்பாடா? அதுக்காக இப்படி பண்ணுவான் அவன்?
நீ நானா பண்ணி வச்சுக்கிறியோ? சரி விடு, பழைய கதெல்லாம் எதுக்கு? சூனிய வைக்கிறோம், அந்த ஆளை தூக்குறோம்.
கந்தசாமி போயிட்டு வரேன்டா.
டேய், டேய், இல்லடா, எங்க போறான்?
எனக்கு எதுக்கு வம்பு? ஏதோ சொல்றாங்க.
என்னென்ன சொல்றாங்களா? என்னடா சொல்ற?
உனக்கு சூனியம் வைக்க போறாங்களா, கை கால்லாம் உயிந்துக்கு போதான்.
என்னடா சொல்ற?
ஏதோ மந்திரவாதி மாணிக்கம் வரானா, உன் கை கால்லாம் உயிந்துக்கு போகுதுடா.
டேய், என்னடா பயம் காட்டுற?
உன் லாஸ்ட் பஞ்சுன்னு வரேன்டா. பாய்டா கந்தசாமி.